நாமக்கல் அருகே ஐஏஎஸ் அதிகாரி என கூறி நாடகமாடி தன்னை திருமணம் செய்து ஏமாற்றிய கணவர் மீது மனைவி புகார் அளித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் ராசி குமாரபாளையத்தைச் சேர்ந்தவர் அகல்யா. இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் பெற்றோர் திருமண வரன் பார்த்து வந்த நிலையில் நாமக்கல் ஏஎஸ் பேட்டையைச் சேர்ந்த ராஜா என்பவர் தன்னை ஐஏஎஸ் அதிகாரி என கூறி அறிமுகமாகியிருக்கிறார். மேலும் ஹைதராபாத்தில் உள்ள வங்கி ஒன்றின் மேலாளராக பணியாற்றியதாக சில அடையாள அட்டைகள் மற்றும் ஆவணங்களை ராஜா காண்பித்ததாக கூறப்படுகிறது. உடனே அகல்யாவை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்றாம் ஆண்டில் அவரின் பெற்றோர் ராஜாவிற்கு திருமணம் செய்து கொடுத்த நிலையில் திருமணமான சில நாட்களிலேயே ராஜாவின் உறவினர்கள் கொடுத்த நெருக்கடியில் அகல்யாவின் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. நாட்கள் செல்ல செல்ல கணவர் ஐஏஎஸ் ஆக நாடகமாடி தன்னை ஏமாற்றியது அகல்யாவிற்கு தெரிய வந்திருக்கிறது. இதுகுறித்து கேட்டபோது அகல்யாவை ராஜா தாக்கியதாக கூறப்படும் நிலையில் அவர் போலீசில் புகார் அளித்தார். புகார் தொடர்பாக அகல்யாவின் கணவர் ராஜா, அவரது தாயார் உட்பட நால்வர் மீது ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் அனைவரையும் தேடி வருகின்றனர்.
டைரக்ட் மெயின்ஸ் எழுதி ஐஏஎஸ் பாஸ் பண்ணியிருக்கிறது தான் சொன்னாங்க. ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டு இப்போ ட்ரைனிங்கில் இருக்கோம். இப்போ மூணாறில் போஸ்டிங் போட்டிருக்காங்க. நான் ஜனவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபது அப்போது போய் ஜாயின் பண்ணுறதா சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாங்களும் சரின்னு சொல்லிட்டு பெரியவங்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு தடவை எனக்கு சந்தேகம் வந்துகிட்டே இருந்துச்சு. ஏ வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வெளியே போகிறது, அதுக்கப்புறம் வேலை வந்து எங்கள் சித்தி வீட்டில் தான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனது. ஒவ்வொரு இடத்துல நானும் விசாரித்து பார்த்ததுல இப்படி ஒரு ஆளே நாங்கள் பார்த்தது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. வேலைக்கு வந்தது இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அதில் ஒரு பிரச்சனை வந்து என்னை அடித்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்தாங்க. டிஎஸ்பி சார்கிட்ட தான் அவங்க ஃபோர்ஜரி பண்ணியிருக்கிறதா அம்மாவும் பையனும் வந்து ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் அகைன் ஒரு என்கொயரி வச்சுக்கலாம், இப்போது இப்போதைக்கு யாரும் எதுவும் இது பண்ண வேணாம், வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி வச்சிட்டாரு. அடுத்து என்கொயரிக்கு வர்றதுக்கு வரதுக்கு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அங்கே டிஎஸ்பி சார் ஆஃபீஸில். பட் அவங்க அம்மா பையன் அவங்க சித்தி மாமா யாருமே வரல. ஏன்னா இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் வந்து இந்த ப்ராப்ளம் வந்திருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.